தமிழ் பேசும் உறவுகளுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் மூன்று வகையான அரசியல் பேசுகிறாங்க. தமிழ் தேசிய அரசியல் பேசக்கூடியவர் செந்தமிழ் சீமான். இவர் மட்டும்தான் தமிழ்நாட்டில் அரசியல்லையே தமிழ் தேசிய அரசியல் பேசுகிறாரு. மொழிக்காக, மக்களுக்காக, இனத்துக்காக, இயற்கை வளத்துக்காக, சிட்டுக்குருவிக்காக, படித்த இளைஞர்களுக்காக, பெண்களுக்காக, பாதுகாப்புக்காக, ஜாதி ஓட்டு தீட்டு என்கிற பதினைஞ்சு வருடமாக மக்களோட கூட்டணி, எந்த திருட்டு பையனோட ஒரு சீட்டு அரை சீட்டு துண்டு சீட்டுக்கு விலை போகலை. அப்போது இவர் உற்று பார்த்தா தமிழகத்தின் அரசியல் சூப்பர் ஸ்டார் என்று சொல்லலாம். ரெண்டாவது திராவிடம். திராவிடம் யாரு? கலைஞர் குடும்பம் அறுபது வருடமாக பொய் பொய்யான வாக்குறுதி கொடுத்து தமிழர்களை ஏமாற்றி ஆட்சி அதிகாரம் பிடித்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். திராவிடம் அரசியல் இது. திராவிடம் இன்னொரு டூ அரசியல் விஜய். மக்களுக்கு ஒன்றுமே செய்ய மாட்டானாமா, நேராக ஃப்ளைட்டில் வருவானாமா, ரோடு ஷோ பண்ணுவானாமா, உடனே மாநாடு அறிவிப்பாராமா, உடனே இருபத்தாறில் ஓட்டு போட்டு இவருக்கு சிஎம் ஆக்கிடுவேன் மாமா. மடையா மடையா மடையா, காட்டு மிராண்டி மடையா. திராவிடம் ஒரு காட்டு மிராண்டி. திராவிடம் என்ற மொழி இனம் கிடையாது. தமிழர்களை ஏமாற்றி பிழைக்கும் அண்டி பிழைக்க வந்த பிடாரி என்று சொல்லலாம். ஒரே ஒரு போராட்டத்தை காமி, ஒரு போராட்டத்தை காமி, தமிழ் மக்களுக்காக எடுத்த ஒரு போராட்டத்தை காமி, ஒரு போராட்டம் கூட காமி பார்க்கலாம். தமிழர்களை உங்களை வாக்களிப்பாங்க. எத்தனை காலமடா இந்த நிலத்திலே, தமிழர் நிலத்திலே திராவிடன் திராவிடன் என்று ஆட்சி செய்து கொண்டு தமிழர்களை அழித்து கொண்டு இருப்பீர்கள். கத்தி எடுப்பான், கொரோலி அறுப்பான், ஆனால் ரத்தம் வராது. அது மாதிரி ஆட்சி தான் இந்த திராவிடர்கள் மானங்கட்ட ஆட்சி. ஏற்கனவே அறுபது வருடமாக ஒரு திராவிடன் தமிழர்களை சூத்த புண்ணாக்கிட்டு இருக்கிறான். திராவிடன் டு விஜய். இவன் அரசியல் தமிழக இளைஞர்களுக்கு ஈர்த்து விட்டதா, இல்லை மோகமா? காம மோகம் மாதிரி இவன் சினிமா கொத்து அடி மோகமா அப்படின்னு பார்த்தா தமிழக இளைஞர்கள் திராவிடன் விஜய், திராவிடன் விஜய், திராவிடர்கள் தான் வாக்களிப்பேன் என்கிறார்கள் தமிழக இளைஞர்கள். தமிழ் தேசிய அரசியல் பேசக்கூடியவர்களை வாக்களிக்க மாட்டோம். எங்கள் தளபதி எந்த நாட்டுக்கு தளபதி? தமிழ் மண், மொழி, இனம், கலாச்சாரம், பண்பாடு எல்லாம் தமிழ் தேசிய அரசியல். தமிழ் தேசிய அரசியல் பேசக்கூடியவர்கள் தான் தமிழ் மண்ணில் நாம் இருக்கிறோம், நாம் தமிழர்கள், அவர்கள் தான் வாக்களிக்க வேண்டும். திராவிடனுக்கு வாக்களிக்கிறார்கள் தமிழக இளைஞர்கள்.
இந்த நாடு குட்டிச்சவரா போகாது. மீண்டும் தப்பு செய்கிறாங்க. ஒரு நாட்டினுடைய வளர்ச்சியே இளைஞர்களுடைய வளர்ச்சி தான். அந்த இளைஞர்களும் நாசமாக எங்கேயோ ஒரு கூத்தாடி மோகம் கொண்டு கூத்தாடி திராவிடன் டூ விஜயை வாக்களிக்கிறேன், எங்கள் தளபதி எங்கள் தளபதி என்கிறீர்களே, வெக்கமா இல்லையாடா உங்களுக்கு? அடிமைப்பட்டு கிடக்கிறோம் அறுபது வருடங்களாக, இன்றும் மீண்டும் திராவிடனுக்கே வாக்களிக்கிறீர்களா? நீங்கெல்லாம் தமிழர்கள்டா, நீங்கெல்லாம் தமிழக இளைஞர்கள், ஏன் தப்பு செய்கிறீங்க மீண்டும் மீண்டும்? ஒன்றும் புரியலை.